இன்று நாம் என்ன டிஷ் பார்க்கப் போகிறோம் என்றால் ரவா கேசரி. ரவா கேசரி என்பது ஒரு பிரபலமான மற்றும் மிக விரைவாக செய்யக்கூடிய இனிப்பு ஆகும். தேவையான பொருட்கள்: ரவை அரை கப், சர்க்கரை 3/4 கப், தண்ணீர் 1.5 கப், நெய் 1/4 கப், முந்திரி 10, உலர் திராட்சை 1 டீஸ்பூன், ஏலக்காய் தூள் ஒரு சிட்டிகை, கேசரி பவுடர் ஒரு சிட்டிகை. செய்முறை: ஒரு கடாயில் 1 டேபிள் ஸ்பூன் நெய் விட்டு முந்திரி மற்றும் திராட்சையை பொன்னிறமாக வறுத்து தனியாக எடுத்து வைக்கவும். அதே கடாயில் மீதமுள்ள நெய்யை சேர்த்து ரவையை மிதமான தீயில் வாசனை வரும் வரை வறுக்கவும். நிறம் மாறாமல் பார்த்துக் கொள்ளவும். வறுத்த ரவையை தனியாக எடுத்து வைக்கவும். ஒரு பாத்திரத்தில் தண்ணீரை ஊற்றி கொதிக்க விடவும். கேசரி பவுடர் அல்லது குங்குமப்பூ சேர்த்துக் கொள்ளவும். தண்ணீர் கொதித்தவுடன் வறுத்து வைத்த ரவையை மெதுவாக கொட்டும் போதே கட்டி சேராதவாறு கிளறவும். ரவை நன்கு வெந்து தண்ணீரை உறிஞ்சிய பின் சர்க்கரையை சேர்த்து மீண்டும் நன்கு கிளறவும். சர்க்கரை கரைந்ததும் கலவை மீண்டும் இளகி வரும். கலவை கெட்டியாகி கடாயில் ஒட்டாமல் வரும்போது ஏலக்காய் தூள் மற்றும் வறுத்து வைத்த முந்திரி, திராட்சையை சேர்த்து ஒரு நிமிடம் கிளறி அடுப்பை அணைக்கவும். சுவையான ரவா கேசரி தயார்.